ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஏப்ரல் 24, 2025. அதிர்ஷ்டசாலி ஆத்மாக்களுக்கு இந்த அழகான சங்கம யுகம் கிடைத்திருக்கிறது. பகவான் நம் முன்னிலையில் இருக்கின்றார். அதிர்ஷ்டத்தை எடுத்துக்கொண்டு நமது வாசலுக்கு வந்திருக்கிறார். நம்மை அழைத்து கொண்டிருக்கிறார். நமக்கு அன்பு கொடுக்கின்றார். என்னுடையவர்கள் என்ற உணர்வை ஏற்படுத்துகிறார். யாரை நாம் தேடி வந்தோமோ, யாரது கணநேர தரிசனத்திற்காக ஏங்கி தவித்தோமோ, யாரிடம் சின்ன சின்ன விஷயங்களையெல்லாம் வேண்டி வந்தோமோ, மேலும் நாம் என்ன வேண்டுகிறோமோ அது கிடைக்கப் பெறுமா இல்லையா என்று கூட நமக்கு தெரியாது. அப்படிப்பட்டவர் ஜன்ம ஜன்மங்களுக்கு நம்மை சுகம் நிறைந்தவராக ஆக்குவதற்காக, அனைத்து பிராப்திகளாலும் நம்மை நிறைத்து விடுவதற்காக வந்திருக்கின்றார். அவர் நமக்கு தானாகவே கொடுக்கின்றார். நாம் வேண்ட வேண்டிய அவசியமே இல்லை. நமக்கு சக்திகளையும் வழங்குகின்றார். முழுமையான சுகமும் அமைதியும் வழங்குகின்றார். அனைத்து பொக்கிஷங்களையும் வழங்குகின்றார். வரங்களை வழங்குகின்றார். மேலும் எதிர்காலத்தில் என்னவெல்லாம் கிடைக்கப் போகின்றன பட்டியலிட்டு பாருங்கள். அளவற்ற செல்வமும் சொத்துக்களும் நம்மிடம் இருக்கும். அதன் மூலமாகவே வைஷ்ய வம்சத்தினரும் சூத்திர வம்சத்தினரும் பாலனையை பெறுவார்கள். அவர்கள் மட்டுமின்றி முழு உலகத்தினரும் அதன் மூலமே பாலனை பெறுகிறார்கள். நீங்கள் நன்றாக அறிவீர்கள், எத்தனை தேசங்களிலிருந்து பாரத தேசத்திற்கு வந்து கொள்ளையடித்துச் சென்றார்கள். அவர்கள் எத்தனை தான் எடுத்து சென்றாலும் பாரதம் நிறைந்தே இருந்தது. எனவே அத்தனை செல்வங்களையும் கொடுப்பதற்காக பகவான் நமது வாசலுக்கு வந்திருக்கின்றார். நாம் இப்போது என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? எந்த விஷயங்களில் மாட்டிக்கொண்டு குழம்பிக் கொண்டிருக்கிறோம்? நம் மனதினை அமைதிப்படுத்தி விட்டோமா? பகவானை அடைந்து ஈஸ்வரிய சுகங்களால் தன்னை நிரப்பிக் கொண்டோமா? நாம் எங்கே மாட்டிக்கொண்டு குழம்பிக் கொண்டிருக்கிறோம்? எங்கே மாட்டிக்கொண்டிருக்கிறோமோ அங்கே மாட்டிக்கொள்வது என்பது உண்மையில் நமக்கு அழகே அல்ல. அங்கோ மிகுந்த கீழ்த்தரமான ஆத்மாக்களை மாட்டிக்கொள்கிறார்கள். அதிலிருந்து நாம் வெளியேற வேண்டும். நமது உயர்ந்த கடமையை கண்டறிய வேண்டும். நாமோ இவ்வுலகையே விழிப்படையச் செய்ய வேண்டும். இவ்வுலகில் சுகம் மற்றும் அமைதியின் அருவியை ஓடச் செய்ய வேண்டும். அநேக மனிதர் உலகில் துக்கமடைந்து கூக்குரலிடுகிறார்கள், அழுது கொண்டிருக்கிறார்கள். நாம் அவர்களது கண்ணீரை துடைக்க வேண்டும். நமது இந்த வாழ்க்கை அழுவதற்காக அல்ல. ஹே தாய்மையின் சக்தியே, உனது வாழ்க்கை அழுவதற்காக அல்ல.
நீயோ அழுபவர்களையும் புன்சிரிக்கச் செய்ய வேண்டும். அனைவருக்கும் நீ பலத்தை வழங்க வேண்டும். தன்னைத்தான் கண்டறிவாய். நீங்கள் மிக உயர்ந்த குலத்தின் வம்சத்தினராவீர்கள். நீங்கள் சுயம் பகவானின் குழந்தைகளாவீர்கள். உங்களது பரம கடமையை கண்டறியுங்கள். எப்படிப்பட்ட உயர்ந்த காரியத்தை செய்வதற்காக எனது பிறவி ஏற்பட்டிருக்கிறது என்று சிந்தித்து பாருங்கள். சுயம் பகவான் நமக்கு பிறவி கொடுத்திருக்கிறார். பிறவி கொடுத்ததுமே மிக உயர்ந்த சக்திகளை நமக்கு வரங்களாக அளித்து விட்டார். பிறவி கொடுத்ததும் உயர்ந்த அதிர்ஷ்டத்தை எழுதிவிட்டார். ஈஸ்வரிய ஞானத்தின் பொக்கிஷத்தை வழங்கியிருக்கிறார். பகவானே நமக்கு பிறவி கொடுத்திருக்கிறார். மேலும் அவரே முழு வாழ்க்கையும் நம்மை பரிபாலனை செய்து கொண்டிருக்கிறார். எந்த ஒரு உயர்ந்த காரியத்திற்காக நமக்கு இந்த வாழ்க்கையை அவர் கொடுத்தாரோ, பல தகுதிகளால் நம்மை நிறைத்திருக்கிறாரோ, இப்போது நாம் அதனையே செய்ய வேண்டும். வீணான விஷயங்களின் பக்கம் கவனம் செலுத்தலாகாது. ஏ புத்திசாலி ஆத்மாக்களே, நீங்கள் ஒருவர் மற்றவரோடு குழப்பத்தில் சண்டையில் மாட்டிக்கொள்ளக்கூடாது. சின்ன சின்ன விஷயங்களிலெல்லாம் நீங்கள் மோதலில் ஈடுபடுகிறீர்கள், பயப்படுகிறீர்கள் என்றால், உங்களது உள்ளார்ந்த சக்திகளை விரயமாக்குகிறீர்கள் என்றால் அது புத்திசாலித்தனம் அல்ல. அதிலிருந்து வெளியேறுங்கள். உலகிற்காக உங்களது சக்திகளை சேமித்து வையுங்கள். எனவே இன்று முழு நாளும் அனைத்து விதமான குழப்பங்களிலிருந்தும் விலகி சாட்சி பார்வையாளர் என்ற நிலையில் நிலைத்திருந்து இந்த சுயமரியாதையில் நிலைத்து விடுங்கள். நான் பூர்வீகமான ஆத்மா, இவ்வுலகையே பரிபாலனை செய்யக்கூடியவனாவேன். நான் மகான் ஆத்மா ஆவேன். எனது பிறவியே மிக உயர்ந்த காரியங்களை செய்வதற்காகவே ஏற்பட்டிருக்கிறது. இந்த உயர்ந்த உணர்வில் நிலைத்திருந்து பூலோக உருண்டையின் மீது சென்றமர்வோம், பயிற்சி செய்வோம். மேலிருந்து பாபாவிடமிருந்து பல வண்ண கிரணங்கள் என் மீது பொழிகின்றன. அவை முழு உலகிலும் நாலா புறங்களிலும் பரவுகின்றன. முழு கல்ப மரத்திலும் பரவுகின்றன. என் தலை மீதுதான் கல்ப மரம் இருக்கிறது. என் மூலம் அனைவருக்கும் பரிபாலனை நடைபெறுகிறது. ஓம் சாந்தி.